இந்த அன்பு வீட்டில் இருந்தானா ஒரு நிமிஷம் உக்காரமா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடியாந்துக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருப்பா. இப்ப அங்க பால்வாடியில என்ன பண்றான்னு தெரியல.
இங்க நம்ம வீட்டு பக்கம் பிள்ளைங்க எதுவும் இல்லைல்ல, அங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் இருக்குதுங்கல்ல, அதனால அப்படியே இருந்துக்கும்.
காலை தூக்கிக்குங்க அத்தை. ஒரு நாளைக்கு அவளுக்கு தெரியாம போகணும், என்ன பண்றா ஏது பண்றான்னு பாக்குறதுக்கு.
போயிட்டு வருவோம், போயிட்டு வருவோம்.
தினமும் தான் வீடு கூட்டுறேன், அப்படி கூட்டியுமே பாருங்க எம்புட்டு குப்பைன்னு. இந்த ஒட்டை அடிச்சு கூட்டுனா எப்படிதான் குப்பை மலை மாதிரி குவியுதுன்னு தெரியல.
அதுக்குதான் கீழே வீடை கூட்டும் போதே மேலேயும் அப்படியே ஒருக்கா அடிச்சு கூட்டிட்டோம்னா இந்த மாதிரி தினந்தோறும் சேராது.
நேரம் இருந்தா பரவாயில்லத்த, நேரமும் இல்லைல்ல. வீட்டில் வேலை வெட்டியை பார்க்க வைக்க இதுக்கே நேரம் சரியா போயிடுது. முதல்லலாம் குப்பை வண்டி வந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ இந்த குப்பை வண்டியும் வர மாட்டேங்குது.
என்னம்மா குப்பையை கொண்டு போய் கொட்டணுமா?
ஆ ஆமாத்த, அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்க. இந்த அன்பு கையை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டேங்கிறா. சும்மா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வெளியே போட்டாரா, அப்புறம் மறுபடியும் ஒருக்க அள்ளி போடுறதா இருக்கு. அதனாலதான் கையோட வீடை கூட்டினோன்னே அள்ளி போட்டுறது.
சரி கொடு, அப்ப நான் வேணா போய் கொட்டிட்டு வரேன்.
இல்லத்த நீங்க இருங்க, உடம்பு சரியில்லாதோட அங்கே இங்கேயும் போய்கிட்டு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? நான் போய் குப்பையை கொட்டிட்டு அப்படியே அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
அப்படியா? சரி போயிட்டு வாமா.
அத்தை மதியானம் நான் அம்மா வீட்டிலே சாப்பிட்டுக்குவேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுக்கோங்க.
ஏமா?
இல்லத்த, மகா இன்னைக்கு பரீட்சை எழுத போகிறான், அதனால வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அதான் போயிட்டு செஞ்சு கொடுத்தா காசு தரேன்னாங்க, அதான் போயிட்டு செஞ்சு கொடுத்துட்டு வருவோன்னு.
ஏமா நமக்காக எம்புட்டு செய்யறாங்க, அப்படி இருந்துட்டு போய் அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு கூலி வாங்கிட்டு வரதா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், போய் செஞ்சு கொடுத்துட்டு வா. காசெல்லாம் கொடுத்தா வாங்காத, நமக்கு எம்புட்டு தான் தந்துகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் என்ன தெரியுமா நினைப்பாங்க, இவங்களுக்காக நம்ம எவ்வளவு தூரம் செய்யறோம், ஆனா பாரு நம்ம கிட்டயே காசு போட்டு வாங்குறாங்கன்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன்.
ம் சரிங்க அத்தை.
சரி போயிட்டு வா போ. அப்புறம் என்ன, பெத்தவங்க கிட்ட போய் அப்படி கணக்கு வழக்கு பார்க்க முடியுமா? அவங்க நான் கணக்கு வழக்கு பார்க்காம புள்ள வந்து கேட்டுச்சேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் அள்ளி கொடுக்குறாங்க. அப்படியா பட்டவங்க கிட்ட போய் கணக்கு வழக்கு பார்த்தோம்னா அப்புறம் அது உறவு உறவாவா இருக்கும்.
நேற்று நம்பர் கொடுத்தேன். இந்த மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. அவரா ஃபோன் பண்ணி பேசுவாருன்னு பார்த்தா அவர் கூப்பிட்டு பேசுற மாதிரியே தெரியலையே. சரி நம்மளே ஒரு ஃபோனை பண்ணி பேச சொல்லுவோம். ஐயோ கூப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கே, கூப்பிட்டா எதை நினச்சிக்க போறாரே என்னமோ.
காலையில எந்திரிச்சு வேலை வெட்டி பாக்குறியோ இல்லையோ, போனையே பாரு. போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஒரு 5 நிமிஷம் இருங்க.
இல்ல காப்பியாவது போட்டு கொடுல, எந்திரிச்சதுல இருந்து ஒரு பச்சை தண்ணியை கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கிறீங்க.
நானே இருக்கிற யோசனையில நீங்க வேற.
என்ன வெங்காய யோசனைன்னு தெரியல. நடத்து நடத்து எம்புட்டு தூரம் போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
சோ நொய்யி நொய்யி நொய்யின்னு ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ஹலோ
இது என்ன புது ஆளோ?
ஹலோ, சொல்லுங்க.
என்ன சம்மந்தி, போயிட்டு மாப்பிள்ளைய ஜூலி கிட்ட பேச சொன்னேன், மாப்பிள்ளை போனே பண்ணலையாம்ல.
இன்னும் மத்ததை பத்தி எதுவுமே பேசல. அதுக்கு முன்னாடி எப்படி போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசுறது அப்படின்னா, அதனாலதான் கொஞ்சம் தயக்கப்பட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணல.
என்ன சம்மந்தி நீங்க இப்படி இருக்கீங்க? இப்ப இவங்க பேச ஆரம்பிச்சாதானே அவங்களுக்கு மனசு பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்மளும் மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பவுனை போட வேண்டியது பொறுப்பு எங்களுடையது. நாங்க அதையெல்லாம் சரியா போட்டுருவோம். நீங்க பேச சொல்லுங்க. நீங்க பேச சொல்லுவீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. இப்ப நான் போய் ஜூலி கிட்ட போனை கொடுக்குறேன், மாப்பிள்ளையே பேச சொல்லுங்க.
அவ்வளவுதானே, இந்த உடனே கூப்பிட சொல்றேன். இந்த வைக்கிறேன். காத்தி, டேய் காத்தி.
என்னம்மா?
டேய், உன் மாமியார் தானே ஃபோன் பண்ணாங்க.
மாமியாரா? யாரு?
டேய் அதான்டா நேத்து பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்ல, உன் மாமியார் ஜானகி, அவங்க தான் ஜூலி கிட்ட பேச சொல்லி நம்பர் கொடுத்தாங்கல்ல. நீ ஃபோன் பண்ணலன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் ஃபோன் போட்டு தரேன், ஜூலி கிட்ட பேசு.
ஷோ, நீங்க வேற ஏமா என்ன பாடா படுத்துறீங்க?
என்னடா இப்படி பாடாப்படுத்துறேன்ற? உன்னை கட்டிக்க போற பொண்ணுகிட்ட தானடா பேச சொன்னேன்.
எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லம்மா, ஏமா அப்படி?
இன்ட்ரெஸ்ட் இருக்கோ வெங்காயம் இருக்கோ அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஒழுங்கா போனை பண்ணி தரேன், பேசு. 300 பவுன் சும்மாவா வருது? இந்தா இந்தா போன் போகுது, பேசு.
சொன்ன மாதிரியே ஃபோன் பண்ணிட்டாங்க. ஜூலி, ஏய் ஜூலி.
என்னம்மா?
ஏய் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருக்காருடி, இந்தா பேசு.
ஷோ, என்னம்மா நீ நிம்மதியா தூங்க விடாம?
ஏண்டி மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருக்காரு, இப்பதான் தூக்கம் முக்கியமா? பேசுடி பேசு, இந்தா.
ஐயோ நீ வேறம்மா.
ஏய் படுத்துக்கிட்டா பேசுவ, எந்திரடி, எந்திரிச்சு உக்காந்து பேசு, மரியாதையா இருக்குமா?
அங்கிட்டு நின்னுட்டு பேசுறாரோ படுத்துட்டு பேசுறாரோ அதுவே தெரியல. நான் இங்க நின்னுட்டு பேசினா மட்டும் நான் மரியாதையா பேசுறேன்னு அவருக்கு தெரிஞ்சிருமா? குடு போன. ஹலோ ஏம்மா, கொஞ்சம் வெளியே போறியா?
ஏய் நான் உன் அம்மாடி, என் முன்னாடியே பேசு.
நீ போறியா இல்ல நான் போனை வைக்கவா?
அப்படியே உங்க அப்பே மாதிரி.
ஐயோ எங்க அம்மா என்னத்தை தான் சொல்றதுனே தெரியல.
ஹலோ, என்ன பண்றீங்க?
தூங்கிட்டு இருக்கேன், இன்னும் எந்திரிக்கவே இல்லை.
தூங்கிட்டு இருக்கீங்களா? மணி எத்தனை ஆகுது, இன்ன வரைக்குமா தூங்கிட்டு இருப்பீங்க? எங்க வீட்டுல எல்லாம் இப்படி தூங்கிட்டு இருந்தா அவ்வளவுதான்.
மணி என்ன 11 தானே ஆகுது, என்ன அவசரம்? பொறுமையா எந்திரிச்சுக்கிறது.
ஐயோ ஜூலி, எங்க அம்மாவை பாக்குறதுக்கு மாடர்னா இருப்பாங்க, ஆனா இந்த மாதிரி எல்லாம் இருந்தா பிடிக்கவே பிடிக்காது. ஒழுங்கா நேரங்காலமா எந்திரிங்க, சரிங்களா? முதல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. நான் வைக்கிறேன்.
எப்பா போனை வச்சுட்டான்டா சாமி, தூங்குவோம்.
ஏய் என்னடி போனை வச்சுட்ட, பேசலையா?
நீ வேணா பேசுறியா? போன் பண்ணி தரேன். போமா சும்மா.
இப்பயே மாப்பிள்ளைய காக்கா பிடிச்சி வச்சுக்கிட்டாதான் பிற்காலத்துல நமக்கு எல்லாம் வந்து சேரும். அதெல்லாம் இவளுக்கு எங்கிட்டு புரியுது? அந்த வீணா போன வெங்காயம் அந்த துரைக்கிட்ட மட்டும் மணிக்கணக்கா பேசுவா. இந்த மாப்பிள்ளை அதுவும் தங்கமான கம்பி மாப்பிள்ளை பேசுனா பார்த்தா வைக்கிறா. இவளை என்னத்த சொல்றது?
வெங்காயத்தை அரிஞ்சிட்டியா?
அரிஞ்சிட்டே இருக்கேன்க்கா.
என்னடி ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏக்கா, எங்க வீட்ல எல்லாம் நான் இப்படி வெங்காயம்லாம் கிலோ கணக்குல உரிச்சதில்லக்கா. ரெண்டு வெங்காயம் உரிச்சா கூட கண்ணெரியும்னு சொல்லி மொத்தத்தையும் என் மாமியார்கிட்டயும் புருஷன்கிட்டயும் கொடுத்து புடுவேன். நீ கிலோ கணக்குல வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு உரி உரின்ற. தாங்க முடியலக்கா, கண்ணு ரொம்ப எரியுது. அம்மா.
அடிப்பாவி, ஒரு 3 கிலோ வெங்காயம் உரிக்கிறதுக்கு தான் இம்புட்டுதா? இதுவே கல்யாணத்துல எல்லாம் 1000 கிலோவுக்கு மேலலாம் உரிக்கிறாங்க. அப்ப அங்கெல்லாம் என்ன பண்ணுவ?
ஏக்கா, ஐயோ சாமி, ஒரு நாள்லயே எனக்கு வெங்காயம் அரிஞ்சு வெங்காயத்து மேல இருக்கிற இதே போயிருச்சுக்கா.
சரி சரி, ஒரு மாசம் தானே, கொஞ்சம் மட்டும் செஞ்சு கொடுத்துரு, அப்புறமேட்டுக்கு நான் உன்னை கூப்பிடல.
ஐயோ அக்கா, ஒரு நாளைக்கு நீ 200 ரூபா சம்பளம் கொடுக்குறேன்றதுக்காக தான்க்கா இங்க வந்து உட்கார்ந்தேன். ஐயோ அம்மா, முடியலக்கா. கண்ணு ரெண்டு பிதுங்கிரும் போல இருக்கு.
சரி சரி, இந்தா இந்த குண்டான்ல அந்த வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு, அப்புறம் வெளியே கீரை இருக்குது காய வச்சிருக்கேன் கழுவி, அதையும் எடுத்து நறுக்கி வச்சிரு.
ஏக்கா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இத மனுஷன் நினைச்சியா, வேற எதுவும் நினைச்சியா? அது ஒரு இது ஒருன்ற.
ஏடி, சமையல் வேலைக்குன்னு வந்தா இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும். இதை யாரு செய்வா? இதெல்லாம் நான் செய்யறதா இருந்தா நான் எதுக்குடி உன்னைய கூப்பிடுறேன்?
ஏக்கா, முடியலக்கா என்னால.
சரிடி, ஒரு வருமானம் தானே உனக்கும்.
ஐயோ, சரிக்கா, முடியல. கண்ணு ரெண்டு பிதுங்குது.
சரி சரி, இதுல வேகமா அரிஞ்சு போட்டு மற்ற வேலையை பாரு, பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போயிடும்.
ஐயோ, 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு வந்து கண்ணு என்ன எரிச்சலா இருக்குது. அம்மா.
அக்கா,
என்னம்மா, கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சுங்கக்கா, பார்த்து செய்யுங்க.
எம்மாடி மகா, இங்க வந்து இந்த தண்ணி மொண்டு குடும்மா.
மகா நீ நில்லு. என்னடி அவளை எதுக்கு நீ வேலை வாங்கிட்டு இருக்க?
ஏக்கா, கண்ணு எரியுதுக்கா, அதான்க்கா தண்ணி மொண்டுட்டு வர சொன்னேன்.
அவ பரீட்சைக்கு கிளம்பிட்டா, அவளை போய் வேலை வாங்கிட்டு இருக்க. அப்புறம் எதுக்கு உனக்கு சம்பளம் கொடுத்து இங்க வச்சிருக்குது? வேலையை பாரு, நான் மோந்துட்டு வரேன். இல்ல நான் மோந்து கொடுக்குறேன். அதான் ஒண்ணும் வேணாம், சந்தோஷம் தான் திட்டுவான். நீ ஏதோ படிக்கிறதுக்கு இருந்தா பாருமா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ஓவரா தான் தாங்குறாங்க. மருமவளை தாங்கிவிட்டு கடைசியில மிளகா தலையில அரைக்கும் போது தெரியும்.
ஆ மகா போலாமா?
ம் போலாம் மாமா. அத்தே, என்னம்மா மகா? அத்தே மாமா வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன், பார்த்து செய்யுங்க. ம் சரிம்மா.
அம்மா போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. அக்கா போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா.
ம் போலாம் மாமா.
என்னமோ டிக்கெட் டிக்கெட் இருந்தீங்க, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம் ஹால் டிக்கெட்லாம் எடுத்து வச்சாச்சு,
அப்புறம் ஏதோ கழுத்துக்கு மாட்டுவியா அது?
எல்லாமே எடுத்து வச்சாச்சு மாமா. வாங்க போலாம், பார்த்து போங்கம்மா.
ஐயோ, மருமக ரொம்ப வாயை தாங்குறாங்க. இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் முடியுமோ? நாங்களும் எங்க வயசுக்கு இதெல்லாம் பார்த்தது தான். என்னமோ இப்பதான் உலகத்துல இல்லாத மருமக உங்க வீட்டுக்கு வாச்ச மாதிரியும் இதுங்க பண்ற கூத்து தாங்க முடியல.
என்னடி?
உங்களை மாதிரி மாமியார் எனக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேங்க.
சொன்னது போதும், வேலையை பாரு. தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, இதை வச்சு தாங்கல.
இடத்த இன்னைக்கு முடிச்சு கொடுத்துடணும். அப்படி மட்டும் முடிச்சு கொடுத்துட்டோம்னா பல்கா ஒரு கமிஷன் கிடைக்கும். அதை வச்சு எப்படியாவது இந்த மாசத்துல ஓட்டிட்டோம்னா அடுத்த மாசம் ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம். மகா, கரெக்டா மதியானம் தானே உங்களுக்கு? காலையில இல்லல்ல மகாவா?
ஆமா மாமா, எங்க ஹெச்ஓடி கிட்டே கேட்டுட்டேன். மதியானம் தானாமா கரஸ்ல எழுதுறவங்களுக்கு.
யார் மூஞ்சில முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சனா அதுங்க மூஞ்சிலே முழிக்கிறதா இருக்கு. என்ன மாமாவா? மகா, அந்த பக்கம் போறது யாருன்னு பாருங்க.
யாரு மாமா?
பாருங்க.
யார் முகத்துல முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவங்க முகத்துல முழிக்கிறதா இருக்கு. ஏன் மாமா அவர் பாட்டுக்கு போறாரு, அவரை எதுக்கு என்கிட்ட காட்டினீங்க?
என்ன மகா, இருந்தாலும் மாமா ஒரு வார்த்தை பேச வேணாமா?
பேசினா மட்டும் உங்களை வாழ்த்திட போறாரா? கம்முனு இருங்க.
அடாதடா அடாதடா மனிதா, நீ ஆட்டி அடங்க நேரமாடா மனிதா. அடாதடா அடாதடா மனிதா. மகா, யாரோ இந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பாட்டை போடுறாங்க. ஆடாத ஆட்டம் எல்லாம் போனவங்க மண்ணுக்குள்ள போனகதை உனக்கு தெரியுமா?
அண்ணா,
அடடே மகாக்கா, நல்லா இருக்கீங்களா?
அண்ணா, உங்க வயசு என்ன? என்னைய போய் அக்கான்னு கூப்பிடுறீங்க?
நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் வெளியில ஆளுங்க கிட்டே பேச விடாத அளவுக்கு பண்ணியிருந்தேன். இப்ப பாரு, ஊர்ல போற வரவங்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு. ச்சீ. ஏக்கா, முதல்ல மாதிரி இருந்தா உங்களை மகான்னு பேர் சொல்லி கூப்பிடலாம். இப்ப நீங்க ஒரு தொழிலதிபர், உங்களை எல்லாம் அப்படி கூப்பிட முடியுமா?
அண்ணா, அதுக்குன்னு இப்படியா? ஐயோ கடவுளே, என்னைக்குமே காசு வந்தாலும் சரி வராட்டியும் சரி, அடுத்தவங்கள மாதிரி கௌரவமா திமிரா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைண்ணா. பாக்குறவங்க கிட்ட பணிவா இருந்தாலே போதும்.
ஏக்கா ஏக்கா ஏக்கா, சூப்பர்க்கா சூப்பர்க்கா. உன் காலை கழுவி குடுக்கா. அந்த தண்ணியை கொண்டு போய் என் பொண்டாட்டிட்ட குடுக்குறேன். அதை குடிச்சாலாவது அவளுக்கு புத்தி வரணும்க்கா. சை,
ஐயோ அண்ணா, ஏன்னா இப்படி?
என்னன்னே காலங்காத்தாலேயே வா. அக்கா தூக்கி போட்டு மிதிக்கலையா? அவ மிதிக்கலைன்னா தானே ஆச்சரியம். அவ தூக்கி போட்டு தினந்தோறும் தானே மிதிக்கிறா. இப்பெல்லாம் அது வலிக்கிறதே இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிச்சு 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 அது ஏதோ எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா செம்மத்தியா வாங்க போறீங்க. நேரம் கிளம்ப வீட்டுக்கு போங்க.
ஏக்கா, வீட்டுக்கு போனாதாக்கா பொண்டாட்டி தூக்கி போட்டு மிதிப்பா. நான் அப்படியே சுத்தி போட்டு சாயந்தரமா வீட்டுக்கு போயிட்டு வாக்கா.
ஏன்னா நீங்க வேற.
முன்னாடி போற சொட்டைய பார்த்தா நம்ம ஊர் தலைமை தெரியுது. யார் அந்த தலை? ஓ லிங்கண்ணா, ஓய் லிங்கண்ணா, என்னன்னே திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற. காசு கண்ணை மறைக்குதா?
ஐயோ என்னங்க இந்த அண்ணன் வேற வாங்கி வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாரு. ஐயோ அப்பாவுக்கு கோவம் வந்து திட்டி போடுவாருங்க.
உனக்கு என்ன மகா, சிரிச்சு சந்தோஷமா இரு. என்ன நடக்குதுன்னு பாப்போம். சின்ன தொழிலதிபரு நம்மள பார்த்தோன்னே எம்பிட்டு பேசுறாங்க. ஆனா அங்க இங்க இடத்த வச்சு கொடுத்துக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிற காசு வந்து கொளிக்குதுன்னு எங்களை மாதிரி ஆளுக்குள்ள மதிக்காம போற. போ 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 போ, எம்பிட்டு தூரம் போறேன்னு நான் பாக்குறேன். சரி, இந்த மாதிரி அழுந்துகிட்டே இதுக்கு தான் நான் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது இல்ல. முதல்ல இங்க இருந்து வேகமா போகணும்.
ஓடிட்டியா? ஓடு ஓடு ஓடு. எங்கிட்டு போனாலும் வருவேன், துரத்தி புடிச்சுக்கிட்டு வருவேன்.
சரிண்ணா, போயிட்டு வரோம்.
சரிங்க தொழிலதிபர், போயிட்டு வாங்க. வளர்ந்த உடனேயுமே தம்பியை மறந்துடாதீங்க, சரிங்களா?
ஐயோ சரிங்கண்ணா, மறக்க மாட்டோம்ண்ணா. ம், போலாம் மாமா.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என் பொண்டாட்டி அடங்கி இருந்திடுவா. அவ இருக்கும் வர எனக்கு ஒரு துன்பம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு என் நிலையும் இல்லை, அதை சொல்லும் அளவுக்கு என் நிலையும் இல்லை. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் சின்ன மண்ணு டிஃபானி மற்றும் ஹாய் பவித்ரா, விக்னேஷ். நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.